முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பின் சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு செல்ல இருப்பதால் மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கக்கூடாதோ அது எல்லாம் நடக்க இருக்கிறது. நீங்கள் என்ன செய்தாலும் சரி, இது அனைத்தும் நடந்தே தீரும். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் என்றாலே ஏதாவது ஒரு மிகப்பெரிய அளவில் நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி இருக்கும் பொழுது சனி பொதுவாக தண்டனை கொடுக்கும் கிரகம். இது இருந்தாலும் ஒரு வருடத்திற்கு பிறகு தனது நட்சத்திரத்தை தற்பொழுது சனி பகவான் மாற்ற இருக்கிறார். சனி பகவான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பயணம் செய்ய இருபத்தி ஏழு ஆண்டுகளாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதியில் சனி இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ஏப்ரல் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் நுழைய இருக்கிறார். சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு செல்வதால் சில ராசிக்காரர்கள் பெரும் நன்மைகளை அடைய போகின்றனர். அதே சமயம் சில ராசிக்காரர்களுக்கு பெரும் துன்பங்களை அனுபவிக்க போகின்றனர். இந்த பதிவில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சனியின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக கவனமாக இருக்க வேண்டும் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசி இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பாருங்கள். முதல் ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களை, சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு செல்வது கடகராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களை அளிக்காது. இந்த காலகட்டத்தில் கடகராசி அன்பர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அதாவது வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சனியானது கடகராசியின் எட்டாவது வீட்டில் சஞ்சரிப்பதால் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பல பிரச்சனைகளை தற்பொழுது கடகராசி அன்பர்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத தேவையில்லாத பிரச்சனைகள், மன அழுத்தம், தங்கள் பணியில் எதிர்பாராத தடைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உருவாகக்கூடும். வேலையின்மை காரணமாக மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டும் கடகராசி அன்பர்கள். ஆரோக்கியம் மிகப்பெரிய கேள்விக்குறியாவதால் நீங்கள் அதை அதிக பணத்தை செலவழிக்க வேண்டியிருக்கும். அதாவது கடகராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பல பிரச்சனைகள் வரும். முக்கியமாக உடல்நிலையை கவனமாக கடகராசி அன்பர்கள் இன்னும் சில மாத காலத்திற்கு கவனித்துக் கொள்ள வேண்டும். சனியின் அதாவது நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக மிகப்பெரிய அளவில் தாக்கங்கள் கடகராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் அதாவது தலையிடாமல் இருப்பது நல்லது. இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கி விடுவீர்கள். அது மட்டுமல்ல, பணத்தை பொறுத்த வரைக்கும் எங்கு செலவழிக்க வேண்டும் என்பதை யோசித்து செயல்பட வேண்டும். இல்லை என்றால் அதுக்கும் தேவையில்லாத பல பிரச்சனைகள் உருவாக நேரிடும்.
சனியின் தாக்கமானது அப்படி ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்தையும் இப்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்த இருக்கிறது. அடுத்தபடியாக சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களை பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை மட்டுமே ஏற்படுத்த இருக்கிறது. தற்பொழுது சனியானது சிம்ம ராசியின் ஏழாவது வீட்டில் சஞ்சரிப்பதால் பல்வேறு துறைகளில் இருந்தாலும் சரி சிக்கல்களை மட்டுமே தற்பொழுது சிம்மராசி அன்பர்கள் சந்திக்க உள்ளனர். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் சிம்மராசிக்காரர்கள் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சில நன்மைகளை பெறலாம். ஆனால் அதற்கு பிறகு வரும் சில காலம் மட்டுமே சிம்மராசி அன்பர்களுக்கு பலவிதமான புது புது அதாவது புது புது பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உருவாக இருக்கிறது. நிதி ரீதியாக மட்டுமின்றி அவர்கள் வெவ்வேறு உடல்நல பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். இதனால் நீங்கள் உடல்நிலையை பொறுத்தவரைக்கும் சிம்மராசி அன்பர்களை மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சூழ்நிலையை புரிந்து புத்திசாலித்தனமாக கையாள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நன்மை. உங்கள் குடும்பத்தில் அல்லது உங்கள் நண்பர்களுடனான உறவுகளால் உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது. இதனால் சிம்மராசி அன்பர்களை கவனமுடன் இருக்க வேண்டும். தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அது மட்டுமின்றி முக்கியமாக உடல்நிலையில் மிகப்பெரிய மோசமான விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். அதனால் உடல்நிலையை நீங்கள் சீராக கவனித்துக் கொள்ள வேண்டும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகள் ஏற்பட இருக்கிறது. அதற்காக நீங்கள் முன்னதே அதாவது எந்த ஒரு சிறு சிறு தொந்தரவு இருந்தாலும் சரி அதை நீங்கள் உடனடியாக கவனித்துக் கொள்ள வேண்டும். பண ரீதியாக பல பிரச்சனைகளை தற்பொழுது சிம்மராசி அன்பர்கள் சந்திக்க உள்ளீர்கள். அது மட்டுமல்ல, முக்கியமாக யாரிடம் என்ன பேச வேண்டும் என்பதை யோசித்து பேச வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கி விடுவீர்கள். அடுத்தபடியாக மகர ராசி. மகர ராசி அன்பர்களை, மகர ராசிக்காரர்களுக்கு சனியின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக பல்வேறு கவலைகள் மட்டுமே உண்டாக இருக்கிறது. வாழ்க்கையில் மன மற்றும் உடல் ரீதியாக பல பிரச்சனைகளை தற்பொழுது மகர ராசி அன்பர்கள் சந்திக்க உள்ளீர்கள். இது மட்டுமின்றி பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் ஒப்படைக்கப்படுவதால் பணி சுமையும் அதிகரித்து காணப்படும். அதனால் அந்த வேலையை சரியாக முடிக்க முடியாமல் போவதால் அலுவலகத்தில் தேவையில்லாத புது புது அதாவது புது புது பிரச்சனைகள் அனைத்தும் தற்பொழுது மகர ராசி அன்பர்களுக்கு உண்டாக இருக்கிறது. தற்பொழுது மகர ராசிக்காரர்களின் உடல்நலம் மிகவும் மோசமாக இருக்கிறது. வெவ்வேறு செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பும் இருக்கிறது. நீண்ட காலத்திற்கு பணத்தை சேமிக்க முடியாது. இந்த காலகட்டத்தில் வலிமையுடன் சிரமங்களை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். மகர ராசி அன்பர்களை, உங்களுக்கு உங்களை சுற்றி இருப்பவர்களால் தேவையில்லாத பல பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடைபெற இருக்கிறது. தற்பொழுது சனி பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக இவ்வளவு ஒரு அதாவது கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை, தேவையில்லாத நோய்கள், உடல்நிலை கோளாறு, பண ரீதியாக பிரச்சனை என அடுத்தடுத்து பல விஷயங்களை தற்பொழுது மகர ராசி அன்பர்களை சந்திக்க உள்ளீர்கள். இதற்கெல்லாம் நீங்கள் முன்னதாகவே வந்து சனி பகவானின் பெயர்ச்சி காரணமாக என்னவெல்லாம் நடக்க இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். அதற்கேற்றவாறு நீங்கள் நடந்து கொண்டால், அதாவது எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு வந்து உடல்நிலையில சரி பண ரீதியாகவும் சரி பிரச்சனை ஏற்பட இருக்கிறதோ முன்னதாக தெரிந்து கொண்டு நீங்கள் அதை முன்னதாகவே கவனித்து கொண்டால் உங்களுக்கு அந்த பிரச்சனைகளில் இருந்து பாதி அளவு தப்பிக்க நேரிடலாம். அதனால் சனி பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கக்கூடாதோ, எவ்வளவு கஷ்டம் வரக்கூடாதோ அது அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக கடகராசி, சிம்மராசி, மகர ராசிக்காரர்களின் உடல்நிலையை பொறுத்தவரைக்கும் மிகவும் மோசமான சூழ்நிலை ஏற்படலாம். அந்த மோசமான உடல்நிலை காரணமாக பண ரீதியாக பல செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது. இதனால் சனி பகவானின் பெயர்ச்சி ஆரம்பித்து விட்டாலே போதும், நீங்கள் அதற்கு பிறகு எவ்வளவுக்கு எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும் தெரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு கொஞ்சம் நடந்தால் போதும், உங்களுடைய பிரச்சனைகள் ஓர் அளவிற்கு தீர்ந்துவிடும். அதனால் ஏப்ரல் இருபத்தி எட்டிற்கு பிறகு உங்களது மூன் மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நீங்கள் என்னவெல்லாம் சந்திக்க கூடாதோ, எவ்வளவு கஷ்டங்கள் அவ்வளவு அனுபவிக்க இருக்கிறீர்கள். அதாவது தேவையில்லாத பல பிரச்சனைகள் அனைத்துமே சனி பகவான் உங்களுக்கு உண்டாக்க இருக்கிறார். அதனால் எதிலுமே நீங்கள் சற்று கவனமாக இருந்து கொள்வது மிக மிக நல்லது. எதையும் யோசித்து பொறுமையுடன் கையாண்டால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கும். இதனால் நீங்கள் எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு அதை பற்றி சிந்தி சிந்தித்து யோசித்து செயல்பட வேண்டும். உங்கள் உடன் பிறந்தவர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. அதனால் அவர்களிடமும் பொறுமையாக நீங்கள் கையாள வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே எந்த ஒரு பிரச்சனைகளிலும் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க முடியும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.